தமிழாக்கள் உங்களுக்கு ஜெய்பீம் கலந்த வணக்கம். பாத்தீங்கன்னா இப்ப இந்த கிழமை பயங்கர அடிபாடு நடந்து கொண்டிருக்குது வெளிநாடுகள்ல, புலம்பெயர் தேசங்கள்ல. இந்த புலிகோஷ்டி என்றதை விட இந்த புலிகளை வச்சு வியாபாரம் செய்கின்ற உழைக்கின்ற ஒரு மிகப்பெரிய மாஃபியா உண்டு. ஒரு பெரிய தொகையான எண்ணிக்கையிலான ஆட்கள் வெளிநாடுகள்ல இருக்கணும். முக்கியமா எங்கட நாட்டுல வாழ்கின்ற இந்த சாதாரண ஏழை சனம் இருக்குதானே, கஷ்டப்பட்ட வறுமையில வாழ்கின்ற, உண்மையிலேயே துவக்கி தூக்கி முன்னுக்கு நின்று ஆயுதம் எடுத்து போராடி இன்றைக்கும் மிக மோசமான அளவில் வாழ்கின்றவர்களுக்கு தான் இந்த செய்தி முக்கியமா நீங்க பார்க்கணும். அந்த துணுக்காயிலிருந்து ஒரு பொடியன் எனக்கு டிஷர்ட் ஷர்ட்டை காட்டி கலட்டி சொன்னான். எனக்கு இன்றைக்கு வரைக்கும் அது கண்ணுக்கு நிக்குது. அவன் சொன்னான், நான் பாருங்க இப்படி அவனுக்கு இப்படி பெரிய ஒரு பிளந்து இருக்குது, சரியா பார், நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், பிச்சை எடுத்துக்கொண்டு அவன்ட வார்த்தையில பிச்சை எடுக்கிறேன், நீ வந்து பென்ஸ் கார்ல வந்து இறங்குறேன் என்னோட சண்டை பிடிச்சான். எனக்கு அந்த பொடியன்ல கோபம் இல்லை. ஆனா அந்த பொடியன் மாதிரியான ஆட்களுக்கு நான் சொல்லிக் கொள்றது, நீங்க பாருங்க, நீ ஆயுதம் எடுத்து போராடி இன்றைக்கு பிச்சை எடுத்து கொண்டு இருக்கல, இவனை பாருங்க, வெளிநாட்டுல அந்த காலத்துல இந்த போராட்டத்தை விட்டுட்டு ஓடினவன், சரியா, இவனுங்களைத்தான் அங்க அந்த டைம்ல புலிகள் துரோகிகள் என்று விட்டு அறிக்கை இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன், சரியா. அப்படி போன துரோகிகள் இன்றைக்கு அங்க நின்று கொண்டு எவ்வளவு கோடிகள் செலவழிச்சு இந்த நிகழ்வுகள் நடத்துறாங்க. அப்ப இந்த காசுல ஒரு கொஞ்சத்தை உங்களுக்கு இவங்க உண்மையிலேயே தலைவர் போராட்டம் தமிழீழம் என்கின்ற அக்கறை இருந்தா உங்களோட வாழ்க்கைய உண்மையில ஆயுதம் தூக்கினவன் வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு முன்னாள் மாவீரர்கள் என்று சொல்ற ஆட்கள் இப்ப நாங்கள் ஏற்றுக்கொள்ளல மாவீரர்கள் என்ற வார்த்தையே, ஆனா பரவாயில்ல இவங்க சொல்றாங்க தானே, சரி. அப்ப இவங்க அந்த செத்தாக்கள் என்ற குடும்பங்களுக்கு உதவி செய்யறதுக்கு, அவையோட தாய் தகப்பன் மிஞ்சி இருக்கிறார்கள் ஒரு பென்ஷன் ஒன்று மாசம் மாசம் கொடுக்கறதுக்கு இந்த கோடிகள், இது ஒரு 50,000 1 லட்சம் பிராங்க் இருக்கும் இது இந்த மாதிரி ஒரு இடம் எடுத்து செய்யறதுக்கு. அப்ப அதை செய்யலாம் தானே, ஏன் அதை செய்யல என்கின்ற கேள்விகளை நீங்கள் யாராவது எழுப்பலாம் தானே. உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு ஆயுதம் தூக்கினவங்கள்ல முக்காவாசி பேர் இங்க இருக்கிறவன் என்ன மாதிரியான நிலையில வாழ்கின்றான் என்று. ஆனா இன்றைக்கு வரைக்கும் அங்க இருந்து கொண்டு டிக்டாக்லையும் இதுலையும் தமிழீழம் தமிழீழம் என்று பெரும் அடுப்பு எடுக்கிறவன் நிலையை நீங்க பாருங்க, சரியா. அப்ப பார்த்துட்டு அவன் இன்றைக்கு அங்க போய் வாழ்றவன் பிள்ளைகள் வாழ்கின்ற நிலைமை உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, அதையும் ஒருக்கா பாருங்க. ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் என்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று டிக்டாக்ல காட்டுறேன். இந்த பிள்ளையோட அம்மா இங்க இருந்து புலம்பெயர்ந்தவா, அவ அங்க வேறொரு நாட்டு இனத்தவரை திருமணம் முடிச்சு இந்த பிள்ளை இன்றைக்கு வாழ்கின்ற இந்த பிள்ளையோட வீடியோ ஒன்று.
My mom is, yeah.
Wow, look at that.
Tamil அவர் அம்மா
You speak Tamil?
I understand it, yeah.
You understand?
அவருக்கு புரியும், ஆனா கதைக்கல.
Wow. And were you born here? So you're half Sri Lankan and half Trini. That's why you so which one is are you more? Are you pretty much like Trini or Sri Lankan?
I mean, both. I like to dabble in both, yeah.
You like to double in both?
Yeah.
Looking to you. Can you take
I won't be turning, sorry.
You'll be turning. What's your name, darling?
Lala.
Lala?
Yeah.
Oh, you're so beautiful. And do you live, which part of Toronto do you live?
East End.
East End.
Yeah.
Is it Toronto?
Yes.
Okay. Do you watch Tamil movies? No? You don't watch Tamil movies? You're not Tamil then? But Tamil கொஞ்சம் பேசலாமே. பேசலாமே. கொஞ்சம் பேசுங்க பாப்போம் தமிழ்ல.
தமிழ்ல
பேசுங்க. ஏதாவது.
I don't know. I don't know.
Just say something.
Tamil அவவால பேசவே முடியல. அந்த பிள்ளையால தமிழ்ல பேச முடியல.
Yeah. That's it.
So
Everybody knows that.
Yeah.
I mean, what's your favorite food in Sri Lanka?
இதுதான் இன்றைக்கு புலம்பெயர் தேசங்கள்ல வாழ்கின்ற இன்றைய தலைமுறையோட
For now, I gotta see my friend.
Nice day.
Thank you.
நிலை. எல்லாரையும் நான் சொல்லலை, எல்லாரும் இப்படித்தான் வாழினம் என்று.
Sri Lankan girl. Have a nice day.
ஆனா பெரும்பாலானவர்கள் வந்து அந்த நாட்டு கலாச்சாரங்களுடன் ஒன்றிணைந்து தமிழ் தெரியாமல் வேறு வேறு இனத்தவர்களுடன் கலந்து வாழ்கின்ற இன்றைய சந்ததியில இந்த பிள்ளை மாதிரி தான் வாழ்கின்றார்.
She's not single.
அப்ப பிள்ளைகள் இவ்வாறான ஒரு வாழ்க்கை அங்க சொகுசாக வாழ்ந்து கொண்டு இருக்கக்குள்ள சில நேரம் தகப்பன் அங்க இருந்து கொண்டு வகுப்படுத்தி கொண்டிருப்பார். உங்களுக்கு எங்கட சனத்துக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு வகுப்படுப்பார் கலாச்சாரம், தமிழ், பண்பாடு, சுயர் நிர்ணயம், தமிழீழம் என்றெல்லாம் கணக்கு கதை விடுவினம். ஆனால் அன்றைக்கு இது 90ஆம் ஆண்டு பேப்பர்கள், புலிகள் யாழ்ப்பாணத்தை ஆண்டு கொண்டிருந்த டைமில் வெளியிட்ட பேப்பர்கள் தலையங்கங்கள். இதுல மாத்தையா சொல்ற மகேந்திரராசா, ஓடுவதால் அழிவை தடுக்க முடியாது, மானத்துடன் வாழ நிதி மட்டும் போதாது, வீட்டுக்கு ஒரு இளைஞன் தேவை, வீட்டுக்கு ஒரு ஆள் போராடவா என்று கூப்பிடுற. கூப்பிடக்குள்ளதான் இவியல் வெளிநாட்டுக்கு ஓடின ஆக்கள். சரியா? இவியல் இங்க புலிகள் ஒரு அறிக்கையை விட்டிருக்கணும், தாயக மண்ணிலிருந்து வெளிநாட்டுக்கு குடும்பத்துடன் செல்வோருக்கு புலிகள் வேண்டுகோள். சரியா? எமது சமூகத்துக்கு இன்று ஆற்ற வேண்டிய கடமைகளை மறந்து வெளிநாடு செல்பவர்கள் என்றுதான் அவைக்கு இந்த தலையங்கமே தொடங்குது. சரியா? சமூக கடமைகளை மறந்து தமது வசதி வாய்ப்புகளை பயன்படுத்தி பெருக்குவ சிலர் குடும்பமாக வெளிநாடு சென்று கொண்டிருக்கிறார்கள். சரியா? அவைக்கு சொல்றது. இதுல ஆக உச்சபட்சம் என்னன்னா அண்டன் பாலசிங்கத்தின் அறிக்கை ஒன்று இருக்குது, மற்ற கனப்பேட்ட இதுகள் இருக்குது. இதுல அவங்க சொல்றாங்க, இவியல துரோகிகள் என்றே சொல்றாங்க. இன்று பெரும்பாலான தமிழ் மக்கள் சுயநலவாதிகளாக இருக்கிறார்கள். சந்தர்ப்பம் கிடைக்கும் போது புற்றீசல்கள் போல ஸ்ரீலங்காவிலிருந்து தப்பியோட முயற்சிக்கின்றார்கள். இவர்கள் நாளைக்கு திரும்பி வந்தா தமிழீழத்தில் ஏற்க நாம் தயாராக இல்லை. இவர்கள் தமிழீழத்தின் துரோகிகளாக கருதப்படுவார்கள். ஆக இங்கிருந்து ஓடி போறாக்களை இது புலிகள் ஒவ்வொரு காலகட்டத்தில் அவை இதுல சொல்லினோம். இன்று பலத்துடன் நாம் வெற்றி பெறுவோம் என்று உணர்ந்து கொண்டவனே எமது மண்ணில் இருக்கின்றான். சரியா? தமிழீழத்தை பெறுவோம் என்று நம்பினவன் தான் இங்கே இருக்கிறான். இல்லாதவன் மீதி பேர் இந்தியாவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஓடிவிட்டான். சரியா? இதெல்லாம் யாரு? திலீபனின் நம்பிக்கை நிறைவேற்ற தமிழ் மக்களின் பொறுப்பு. யாழ் மாவட்ட அது விடுதலை புலிகள், வவுனியா மாவட்ட விடுதலை புலி மகளிர் அணி பொறுப்பாளர். விடுதலை புலிகள் வானத்திலிருந்து குதித்தவர்கள் அல்ல, உங்களின் பிள்ளைகள். அகதி முகாம்களுக்கும் இந்தியாவுக்கும் மக்கள் ஓடிவிட்டால் புலிகள் மட்டுமே மிஞ்சுவார்கள். வெளிநாடுகளுக்கு ஓடிவிட்டால் மக்கள் இல்லாத நாடு தேவையில்லை. சரியா? மக்கள் இல்லாத விடுதலை போராட்டம் வெற்றி பெற்றதில்லை. இந்த நிலையில் பலர் விடுதலை போராட்டத்தில் இணையாமல் இருப்பது கோழைத்தனமானது. சரியா? தமிழ் மக்கள் இங்க பாருங்க, இது தமிழ்ச்செல்வன் தமிழ் சுப்பையா பரமு மூர்த்தி. எமது பலம் அதிகரித்துக் கொண்டு செல்லும் இந்த நிலையில் கொழும்பு, இந்தியா, வெளிநாடுகள் என்று இடம்பெயர்ந்து செல்பவர்கள் அனைவரும் எமது மண்ணுக்கு துரோகம் செய்கிறார்கள் என்றே கூற வேண்டும். அப்ப இந்த துரோகிகள் குழு எங்களை வந்து துரோகி என்று சொல்லுது. தமிழீழம் பற்றி பேசினால் போதாது, அதற்காக போராடவும் வேண்டும். யார்? ஜோகரட்னம் யோகி. அஞ்சலி மட்டும் போதாது, அந்நிய விரட்ட இதுல மக்கள் சேர பங்காளிகளாகட்டும். இதெல்லாம் உச்சமாக அண்டன் பாலசிங்கத்தின் அறிக்கை ஒன்றே இருக்குது. இவர்களை இந்த வெளிநாட்டுக்கு போனாக்கள் நிலைமை குறித்து அவர் கண்ட கண்ணால் அவர் கண்டதை சொல்றார் அவர். சரியா? அதுல மிக முக்கியமா என்னன்னா, இது யோகியோட அறிக்கை ஒன்று இருக்குது. அந்த காலகட்டத்தில் போலீஸுக்கு சேர்றதுக்கு போலீஸில் சேர முண்டி அடித்தவர்கள் சுதந்திர போருக்கு தயார் இல்லை. யோகரட்னம் அவமானம் என்கிறார் யோகி. என்ன சொல்றார்? சரியா, யோகி என்ன சொல்றாருன்னா, அண்மையில் யாழ் கோட்டை ராணுவ முகாமுக்கில் ஸ்ரீலங்கா போலீசுக்காக ஆட்சேர்ப்பு நேர்முக பரீட்சைகள் நடத்தப்பட்ட போது எமது பகுதிகளில் இருந்து படித்த இளைஞர்கள், உடல்வாகு கொண்டவர்கள், பட்டதாரிகள், செயல்திறன் மிக்கவர்கள் என தம்மை எண்ணிக்கொண்டவர்கள் எல்லோரும் எதிர்காலத்தில் சிங்கள போலீசிடம், சிங்கள இராணுவத்திடம் அடிபணிந்து வேலை செய்ய நேரிடும் என தெரிந்து கொண்டும் இராணுவத்திடம் அடிவாங்க நேரிடும் என அறிந்திருந்தும் நேர்முக பரீட்சைகளுக்கு சென்றிருந்தனர். அச்சமயம் யாழ் கோட்டை போலீஸ் அதிகாரி எமது மாவட்ட தளபதியை அழைத்து நேர்முக பரீட்சையை ஒழுங்காக நடத்தி வைக்க எமக்கு சில உதவி ஒத்தாசைகள் செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். ஏனெனில் அவர்களால் கட்டுப்படுத்த முடியாத அளவு இளைஞர்கள் வந்திருந்தார்கள். இது எப்ப நடக்குது? 90ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்துல புலிகள் ஆட்சி செய்து கொண்டு இருக்கக்குள்ள இங்க இருந்த இளைஞர்கள் எங்க போய் சேர்ந்திருக்கிறார் என்றதை புலிகளே சொல்கிறார், யோகி சொல்றார். ஆனால் இப்பொழுது எமது மண்ணின் விடுதலைக்காக, எமது மக்களின் விடுதலைக்காக, எமது சுவர் நிர்ணய உரிமையை வென்றெடுக்கும் ஒரே நோக்கோடு போராட நாம் அழைக்கின்றோம். அதற்கு முன் வருவார் எவரும் இல்லை. சரியா? இதுல அண்டன் பாலசிங்கத்தின் அறிக்கை ஒன்று இருக்குது, தமிழரின் போராட்டத்தில் விடுதலை புலிகளின் பங்கு என்று. அந்த நேரம் அண்டன் பாலசிங்கம் நேற்று யாழ் இந்து கல்லூரியில் நடைபெற்ற அதிபர்களுக்கான கருத்தரங்கில் உரையாற்றிய விடுதலை புலிகளின் அரசியல் ஆலோசகர் அண்டன் பாலசிங்கம் என்ன சொல்றாருன்னு கேளுங்க. 90ஆம் ஆண்டு பேப்பர் டேட்டுகள் இதுகளோட உங்களுக்கு தாரன் ஆதாரங்கள் கமெண்ட் செக்ஷன்ல தேவையான எடுங்க, கேளுங்க.
மாணவன் வீதியில் புத்தகத்துடன் செல்கிறான், அதே வீதியில் போராளி ஆயுதத்துடன் செல்கிறான். சரியா? நாம் போராளிகளை உருவாக்குகின்றோம், ஆசிரியர்கள் மாணவர்களை உருவாக்குகின்றார்கள். நீங்க இதை தாடா செஞ்சீங்க. நேற்று முந்த நாள் இதுல பாக்குறேன், 8000 பட்டதாரிகளை அந்த சூர்யாட அகரம் ஃபவுண்டேஷன் உருவாக்கி விட்டுருக்கு. நீங்க 40,000 பேரை கல்லறைக்கு தான் அனுப்பினீங்க. என்ன செல்றது, என்னத்தை செல்றதுன்னு தெரியல. இந்த யாழ் மாவட்டத்தின் யாழ் குடாநாட்டின் பாதுகாப்பு வேலைகளில் ஈடுபட்டுள்ள போராளிகள் மன்னார், திருகோணமலை, மட்டக்களப்பு, வன்னி மாவட்டங்களை சேர்ந்தவர்கள். பிறகு பாருங்க, யாழ்ப்பாணத்தை வந்து சண்டை பிடிச்சவனெல்லாம் யாழ்ப்பாணத்தான் இல்லை. சரியா? எல்லாம் வெளி மாவட்ட பொடியில தான் நீங்க பலி கொடுத்திருக்கிறாங்க தங்களுக்காக. இந்த யாழ்ப்பாணியை பத்தி வடிவா உணர்ந்து கொள்ளுங்க, முழு தமிழர்களும் உணர்ந்து கொள்ள வேணும். எல்லா யாழ்ப்பாணியும் இல்லை, ஆனா பெரும்பாலான யாழ்ப்பாணிகள் இப்படிப்பட்டவங்க தான். யாழ்ப்பாண பகுதி போராளி, சரி, வன்னி மாவட்டம் சேர்ந்தவர்கள் யாழ்ப்பாண பகுதி போராளிகள் இங்கில்லை. ஏன்? யாழ்ப்பாண பெற்றோர் நகைகளையும் காணிகளையும் அடகு வைத்து தமது பிள்ளைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். நான் பிரான்ஸ், ஜெர்மனி, லண்டன் போன்ற இடங்களுக்கு சென்ற போது இப்படி சென்ற பிள்ளைகள் அங்கே படும்பாடுகளை கண்டேன். அகதி முகாம்களில் பிச்சை சாப்பாட்டை தின்று மிஞ்சும் பணத்தை வீட்டுக்கு அனுப்புகிறார். சரி, அப்படி போனாக்கள் தான் இன்றைக்கு இந்த கோடி கணக்கு செலவழிச்சு பிரபாகரன் செத்த வீடு கொண்டாடுறாங்க. அன்றைக்கு இப்படி பிச்சை சாப்பாடு சாப்பிடுன்னு நான் சொல்லல. அண்டன் பாலசிங்கம் இவியல் இப்ப இந்த புலி தள்ளினோம் அந்த அமைப்புண்ட அரசியல் ஆலோசகர் சொல்றேன். டாக்டர்கள், பொறியியலாளர்கள் முதல் பலர் யாழ்ப்பாணத்திலிருந்து உருவாகின்றார்கள். லண்டனில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட யாழ்ப்பாண பகுதி டாக்டர்கள் உள்ளனர். எமது பகுதி ஆஸ்பத்திரிகளில் போதிய டாக்டர்கள் இல்லை. அவர்களை எம் மக்களுக்காக விடுமுறை நாளிலாவது வந்து தொழில் செய்யுமாறு நாம் கேட்டிருந்தோம். ஆனால் பதில் இல்லை. இப்படியாக எமது எதிர்கால மாணவர்கள் நடக்கக்கூடாது என்று பாலசிங்கம் சொல்ற. இதுதான் அப்ப இருந்த நிலவரம். சரியா? வெளிநாட்டுக்கு உங்களுக்கு தெரியாது. கடைசியில புலிகள் விளம்பரம் போட்டு எங்கேயாவது போராட்டக்குழு ஆக்களை சேர்த்ததை நீங்க ஏதாவது ஒரு போராட்டக்குழு உலகளாவிய போராட்டங்கள் வாசிச்ச நீங்கள் பத்திரிகை விளம்பரங்கள் போட்டு சனத்தை சேர்த்தது ஆக்களை சேர்த்தது தண்ட போராட்டத்துக்கு எங்கே அறிஞ்சிருக்கிறீங்களா? இங்க தமிழீழ விடுதலை புலிகள் இனவெறி இராணுவத்தின் கொட்டத்தை அடக்க இளைஞர்களே தமிழ் இராணுவத்தில் சேருங்கள் என்று விளம்பரம் பேப்பர்ல விளம்பரம் போட்டிருக்கு யாழ்ப்பாணத்துல. I think, அப்ப என்னத்தை சொல்ல ஒன்று. சரி, அடுத்தது இப்ப இங்க இருக்கிற ஆட்களுக்கு சொல்ல வேண்டியது இது வந்து இந்த மாவீரர்கள் சம்பந்தமா அந்த டைம் வந்த பேப்பர் கட்டிங்குகள். சரியா? அதாவது என்ன அந்த டைம் இந்த இது போட்ட தானே மாவீரர் தினங்கள், மாவீரர் தினமில் அங்கிருந்து இறந்த புலிகள்ல இருந்து இறந்தவர்கள் தொடர்பாக இதுகள் போடுவாங்க தானே மரண அறிவித்தல் நினைவேந்தல்கள்ல. நீங்க பாருங்க இந்த பிள்ளைகளோட வயசு. சரியா? இது வீரவேங்கை இன்பம் 1977ஆம் ஆண்டு அன்னை மடியில் தாயக மண்ணில் 1991. சரியா? அப்ப 77 91 14 வயசு. இது முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி இரண்டாம் லெப்டினன்ட் நேசன் 1977 எங்கள் மண்ணில் செங்கல மாவீரனா 1991, 14 வயசு இந்த இளைஞர். சரியா? அடுத்தது ரெண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி இரண்டாம் லெப்டினன்ட் சீனன் வீரஜனனம் 1976 வீரச்சாவு 1990. என்னக்குள்ள 14 வயசு இந்த பொடியன். சரியா? மூன்றாம் ஆண்டு நினைவஞ்சலி வீரவேங்கை ஆண்டவன் சிலுவராசா ஜெயபாஸ்கரன் 1975 வீரஜனனம் வீரச்சாவு 1989. சரியா? மூன்றாம் ஆண்டு நினைவஞ்சலி இந்த சிறுவன் 14 வயசு. ரைட். வீர தங்கவேலாயுதம் ஜெயராஜ் வீரவேங்கை ராஜ் பிறப்பு 1976 வீரச்சாவு 1990. ரைட். 14 வயசு இந்த சிறுவன். லெப்டினன்ட் தொல்காப்பியன் வீரப்பிறப்பு 1977 வீரச்சாவு 1992 15 வயசு இந்த சிறுவன். சரியா? 15 வயசு இந்த சிறுவன். வீரவேங்கை ஜெகன் வீரஜனனம் 1976 வீரச்சாவு 1991. இதெல்லாம் நான் உங்களுக்கு தரலாம், அடிச்சு அடிச்சு போடுவோம். 15 வயசு. வீரவேங்கை ரஜி பிறப்பு 1976 வீரச்சாவு 1991 15 வயசு. சரியா? லெப்ட் செல்வம் பாக்கியநாதன் செல்வநாதன் வீரஜனனம் 1977 வீரச்சாவு 1992 15 வயசு இந்த சிறுவனுக்கு. ரைட். வீரவேங்கை கல்கத் மார்க்கண்டு மதனரூபன் தாயின் மடியில் 1976 தாயக மடியில் 1991 15 வயசு. ரெண்டு இது இருக்கு. அடுத்த வீரவேங்கை இதயா, இது பெண் போராளியுறால் தம்பிராசா தேவரஞ்சனி வீரஜனனம் 1975 வீரச்சாவு 1991 16 வயசு. இந்த ரெண்டு இது. ரைட். இங்கால மூன்று பேர்ட்ட இது போட்டு கிடக்கு. முதலாம் ஆண்டு வீர ஜனனம் 1975 வீரசாவு 91 16 வயசு. வீர தாயின் மடியில் 1975 தாயகம் 1992 17 வயசு. வீரப்பிறப்பு 1976 வீரசாவு 1992 16 வயசு. சரியா? இப்படி நீங்க எண்ணு கணக்கு இல்லாமல் இதை நீங்க பாத்தீங்கன்னா தாயின் மடியில் 1976, தாயக மண்ணில் 1991, 15 வயசு. சரியா? இப்ப இந்த சைல்ட் சோல்ஜர் என்று சொன்ன குழந்தை போராளிகள் என்று வெளிநாட்டில் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அந்த குழந்தைகளை தான் நீங்க இப்ப பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இவர்கள் யாரை தின்ன கொடுத்தார்கள் என்று. இந்த பிணங்கள் எல்லாம் இந்த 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 பிணங்களின் மீது, இந்த இவர்கள பிணங்களின் மீது தான் இந்த சுவிட்சர்லாந்து இந்த நாட்டில் இது மாதிரி என்னட்டோ எண்ணுக்கணக்கில்லாத ஃபைல் நான் உங்களுக்கு தருவேன். இது அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்குகிற ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் என்று சொல்கின்ற மனித உரிமை கண்காணிப்பகம் இந்த அறிக்கை. இந்த அறிக்கையில தெளிவாக 2002ஆம் ஆண்டு பிப்ரவரி முதல் 2006ஆம் ஆண்டு ஜனவரி வரை சிறார்கள் படையில் சேர்க்கப்பட்ட 4347 சம்பவங்கள் யுனிசெஃப் நிறுவனம் ஆவணப்படுத்தியுள்ளது. இவ்வாறு சேர்க்கப்பட்ட சிறார்களில் 36 வீதமானோர் 15 வயதுக்கு குறைந்தவர்களாக காணப்பட்டனர். சிறார்களை படையணியில் சேர்ப்பதும் பயன்படுத்துவதும் சர்வதேச சட்டத்தை மீறுகின்ற நடவடிக்கையாகும். அத்துடன் 15 வயதிற்கு குறைந்த சிறார்களை படையணிகளில் சேர்த்தல் என்பது யுத்த குற்றமாகவே கணிக்கப்படுகிறது. 18 வயதிற்கு குறைந்த சிறார்களை அரசு அல்லாத ஆயுத குழுக்களால் 18 வயதுக்கு 18க்கு கீழே வயதுக்கு குறைந்த சிறார்களை படையணிகளில் சேர்ப்பதும் பயன்படுத்துவதும் சர்வதேச சட்டத்தை மீறுகின்ற நடவடிக்கையாகும். 15 வயதுக்கு குறைந்த சிறார்களை படையணிகளில் சேர்ப்பது யுத்த குற்றமாகவே கணிப்பிடப்படுகிறது. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இவங்கள் அங்க சொகுசா வாழ்றதுக்கு யார் இங்க உயிரை கொடுத்ததுண்டா, இங்க இருந்த சாதாரண கஷ்டப்பட்ட படிக்க முடியாமல் தடுக்கப்பட்ட எங்களுடைய எங்கட சமூகத்தை சேர்ந்த மக்கள். இது வந்து புலிகள்ல வெளி மாவட்டத்தில் இருந்தார்கள். மிக தெளிவாக யாழ்ப்பாணத்தில் போராடியவர்கள், யாழ் மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுபவர் வேறு மாவட்ட இளைஞர்களே. போர்க்கால கூட்டத்தில் யோகி. இப்பொழுது கோட்டை முகாமிலும் சரி பலாலி முகாமிலும் சரி யாழ்ப்பாண மண்ணையும் மக்களையும் பாதுகாக்க போராடி வருபவர்கள் ஏனைய மாவட்டத்து இளைஞர்கள். சரியா? இப்ப சொல்லுங்க, கருணா பிரிஞ்சது சரியா பிள்ளையாண்டு? வெளி மாவட்ட போராளிகளை யாழ் மாவட்டத்தை காக்கிறார்கள். யாழ் மாவட்டத்தை ஏனைய மாவட்டத்தை சேர்ந்த போராளிகள் காத்து நிற்க வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள இளைஞர்கள் விடுதலை போராட்டத்தில் சேர்ந்து போராடுவதற்கு தயங்குகின்றனர் என்று தமிழீழ விடுதலை புலிகள் மக்கள் முன்னணியின் பிரமுகர் தேவன் அண்ணா கூறினார். சரியா? பெரும் இழப்புகளை இப்போ சொல்லுங்க யோகி இன்னொரு இடத்துல. இங்கு அம்மாவட்டத்தை பாதுகாப்பும் பணியில் வெளி மாவட்டங்களை சேர்ந்த போராளிகளை கூடுதலாக ஈடுபட்டுள்ளனர். எம்மவர்கள் ஆதரவாளர்களாகவும் பார்வையாளர்களாகவும் மட்டும் இருந்தால் போதாது, பங்காளிகளாக மாற வேண்டும். சரியா? அப்ப இதெல்லாம் என்ன, இது எல்லாத்தையும் நீங்க ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு பாருங்கள். இந்த எங்கட சனத்துக்கு இங்க இது வந்து இன்னொன்று, கிழக்கு மாகாணத்தவர்கள் எமது யாழ் மாவட்டத்தை பாதுகாக்கின்றார்களானால் நாம் ஏன் கிழக்கு மாகாணத்தை காக்க புறப்படக்கூடாது எமதருமை மக்களே என வேண்டுகோள் விடுத்தார். யார் வேண்டுகோள் விடுத்தது? யோகி. சரி, எமது மண்ணை பறிக்க மக்களை அழிக்க. ரைட். இப்ப இது இது இந்த கடைசியா உங்களுக்கு இந்த கஷ்டப்பட்டு ஒடுக்கப்பட்ட, நான் சொன்ன சாதிய ரீதியில் ஒடுக்கப்பட்ட சனம் தான் இந்த போராட்டத்துல நடுகளை முன்னணியில நின்று அதுக்கான இது சரியா. இதுல இந்த என்ன போராட்ட வடிவம் மாறும் லட்சியம் மாறாத அந்த தலைமையில தமிழீழ விடுதலை புலிகளின் தென்மராட்சி மாணவர் அமைப்பு கலை கலாச்சார பிரிவு நடத்திய கலை விழாவில் மாணவர் அமைப்பு பொறுப்பாளர் திரு என் ரஞ்சன் மேற்கண்டவாறு கூறினார். தமிழீழ விடுதலை புலிகளை வளர்த்தெடுத்தவர்கள் வறுமை கோட்டின் கீழ் ஓலை குடிசைகளில் வாழும் ஏழை தமிழ் கிராமிய மக்கள்தான். தமிழர்களாகிய இவர்களின் பூரண ஒத்துழைப்பு இருக்கும் வரை எந்த ஒரு சக்தியாலும் எம்மை பணிய வைக்க முடியாது. அப்ப இது இந்த வீடியோ நான் 10 நிமிஷத்துக்குள்ளதான் நடுகணும் வீடியோ போடுறேன். இப்படி மனத்தியால கணக்கு என்னால கதைக்க இயலாது, நான் அர்ஜுனா இல்லத்தானே, ஆனா ஆதாரங்கள் இல்லாம என்னால கதைக்க முடியாது. இது மாதிரி எனக்கு உங்களுக்கு பல ஆயிரக்கணக்கான ஆதாரங்கள் தொடரும். என்னட்ட ஒரு 5 வருஷம், நான் 89ஆம் ஆண்டுல இருந்து 95ஆம் ஆண்டு வரைக்கும் ஒவ்வொரு நாள் பேப்பரும் எடுத்து பார்த்திருக்கிறேன். இப்ப கொஞ்ச நாளே தான் செஞ்சேன். நான் 6 வருஷத்தின் பேப்பர் ஒவ்வொரு நாள் பேப்பரும் எடுத்து ஆவணப்படுத்தி கொண்டு வாரன். இதுல இருந்து தெரிஞ்சு கொண்ட மிக முக்கியமான விடயம் என்னண்டா, இந்த மாவீரர் மாவீரர் என்று முன்னுக்கு அனுப்பினாங்கள் தானே, அவ்வளவு பேரும் சாதாரண வறிய சிறார்கள். இந்த 15 வயசு, 14 வயசு, 13 வயசு கூட இருக்கு. சரியா? 14, 15, 16, 17 இந்த வயசு இந்த சிறார்கள், இந்த சிறுவர்களுக்கு என்ன அரசியல் தெரிஞ்சிருக்கு என்று நீங்க நினைக்கிறீங்க? என்ன அரசியல் தெரிஞ்சிருக்கு? அப்ப இந்த சிறார்கள் எங்க இருந்து, யார்கிட்ட பிள்ளைகள் இந்த சிறார்கள், இந்த சிறுவர்கள் யார்கிட்ட பிள்ளைகளா இருப்பாங்க? சாதாரண எங்களை போல இந்த கள்ளு சீவுற கூலி வேலை செய்கிற, படிக்க விடாமல் தடுக்கப்பட்ட, பல நூற்றாண்டுகளாக படிக்க விடாமல் தடுக்கப்பட்ட, எங்களோட உழைப்ப சுரண்டப்பட்ட, எங்களோட அந்த அடிமை குடுமையா வச்சிருந்த குடும்பங்களை சேர்ந்த வறிய ஏழை எளிய கிராமப்புற பிள்ளைகள் தான் இப்படி போய் தங்கட பிள்ளைகளை தான் தின்ன கொடுத்தது இவங்களுக்கு. இவங்கள் அந்த பிள்ளைகள்ட்ட பிணத்துல ஏறி வெளிநாட்டுக்கு போனவங்க தான் இப்ப உங்க இருந்து கொண்டு நான் பக்கத்துல நின்றேன், தூர நின்றேன், அங்க நின்றேன், தலைவர் பிரபாகரனுக்கு பக்கத்துல இருந்த ராதாவான் காப்பு படையணியை சேர்ந்த, இது புலிகள்ல இருந்தாக்களுக்கு தெரியும், ரைட்டா? பிரபாகரன் பாதுகாப்புக்கு ஒரு பிரிவு இருக்கிறது. அந்த பிரிவின் பேர் ராதாவான் காப்பு படையணியில மிஞ்சி இருக்கிறவங்க இருக்கிறாங்க 25 பேர் இருக்கிட்ட, சரியா? வெளிநாடுகள்லயும் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியும் என்ன நடந்தது, சரியா? எங்களுக்கு தெரியும் என்ன நடந்தது. அது இப்போதைக்கு யாரும் அதை குறித்து பேச மாட்டார்கள்.
கடைசியா எனக்கு உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, இந்த நிகழ்வுகள் இங்க இருக்கிற சனத்துக்கு சொல்ல வேண்டியது ஒன்று, 85ஆம் ஆண்டு இந்த தமிழ் ஈழம் என்கின்ற இந்த கன்செப்ட், தமிழர்களுக்கு ஒரு தனிநாடு என்றது வந்து இந்தியாவால மறுக்கப்பட்டுட்டது. இது வந்து இந்தியா திம்பு பேச்சுவார்த்தை நேரம் கூப்பிட்டு சொல்லிட்டுது, இப்படி ஒரு தனிநாடுன்றதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். காரணம் வந்து இந்தியாவுல வந்து காஷ்மீர் மற்றும் இங்க அது இந்தியா, இப்ப இந்திய தூதுவர் எழுதின புத்தகத்திலேயே தெளிவா இருக்குது. இந்த வசனத்தை நீங்க வடிவா மண்டைக்கு ஏத்துனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாங்க 2009 வரைக்கும் என்ன மாதிரி ஏமாத்தப்பட்டு இந்த நந்தி கடல் வரைக்கும் இழுத்து கொண்டு வரப்பட்டோம் என்றது. If India were to endorse the demand for the establishment of a separate state on the basis of ethnicity and religion, which would disintegrate a neighboring multi-ethnic, multi-religious, multilingual state, then India would find it difficult to maintain its own unity and territorial integrity, facing the challenges of separatism in Punjab and Kashmir. Her intervention was only to provide support to Sri Lankan Tamils to generate sufficient pressure on the Jayewardene government to make it responsive to Tamil aspiration so that Sri Lanka does not disintegrate. சரி, அதாவது இந்தியா வந்து எந்த காலத்திலையும் தன்னுடைய நாட்டுக்குள்ள இந்த மாதிரியான பிரிவினவாத போராட்டங்களுக்கு முகம் கொடுத்து கொண்டு பஞ்சாப்லையும் காஷ்மீரிலையும் தமிழ்நாட்டில் மல்டி எத்னிக் பல இனங்களை சேர்ந்த பல மதங்களை சேர்ந்த பல மொழிகளை சேர்ந்த ஸ்டேட்ஸ் வந்து இந்தியாவில் ஒவ்வொரு இடத்திலையும் மாகாணங்களாக இருக்கக்குள்ள இலங்கையில ஒரு தனிநாடு அமைகிறதுக்கு இந்தியா என்றைக்குமே அனுமதிக்காதுன்றது 85ஆம் ஆண்டு திம்பு பேச்சுவார்த்தையிலே அவங்க சொல்லிட்டாங்க. ஆனா அவங்க என்னத்துக்கு இந்த உதவிகளை செய்தார்கள் என்றால் தமிழர்களுடைய அபிலாஷைகளை அடையிறதுக்கு நியாயமான ஒரு அதிகார பகிர்வுக்கு நாங்கள் உதவி செய்யும் என்று சொல்லிட்டாங்க. அப்ப இந்த தமிழ் ஈழம் என்றதை உருவாக்குறதுக்கு இந்தியாவோட ஆதரவு இல்லாமல் நீங்க நினைக்கிறீங்களா உருவாக்கலும்? அப்படின்னா இந்தியாவை அழிக்கவும் சரியா? அப்ப இந்த மாதிரி ஒரு அடைய முடியாத இலக்கை நோக்கி எங்களை கொண்டு போனது. மற்றது வந்து அந்த புத்தகத்துல இந்த புத்தகத்துல தெளிவா அவையல் ஒரு இடத்துல தீட்சித் சொல்றாரு, ஏன் இந்த பிரச்சனை எங்களால தீர்வு காண முடியாமல் இருக்குது என்றால், there were vested interest abroad desiring a continuation of the civil war situation in Sri Lanka. இலங்கையில தொடர்ச்சியாக பிரச்சனை இருக்க வேணும் என்று நினைக்கின்ற ஆக்கள் வெளிநாடுகள்ல இருக்கிறார்கள், அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கிறார்கள் இருக்கிறார். ரைட்.
ஏனெண்டா situation in Sri Lanka in terms of sale of arms, ஆயுதங்கள் விற்கிறதுக்கு, ட்ரக்ஸ் போதைப் பொருட்கள் விற்பனைக்கு, safeguarding refugee status in and political asylum status, and also for maintaining intelligence and security linkages with foreign entities on the basis of the continuation of the ethnic crisis. இலங்கையில இந்த இன முரண்பாடுகள் தொடர்ச்சியாக இருக்க வேணும் என்று நினைக்கின்றவர்கள் வெளிநாடுகளில் இருக்கின்றார்கள். என்ன காரணம் என்றால், ஒன்று அவைகளுடைய அகதி அந்தஸ்தை தக்க வச்சுக் கொள்றதுக்கு, அரசியல் அசைலம் என்று சொல்ற பொலிட்டிக்கல் அசைலம், அரசியல் ரீதியாக ஆக அகதிகளாகப்பட்ட என்று சொல்றோம், அந்த இதை தக்க வச்சு கொள்றதுக்கு அந்த நாட்டில் இவர்கள் அந்த நாட்டு ஆயுத வியாபாரிகளோட கூட்டு வச்சிருக்கிறார்கள். இவர்களை போன்ற ஒரு குறிப்பிட்ட குழுவால இலங்கையில தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாமல் இருக்கிறன்றது அன்றைக்கே அவங்க சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் நேற்று முன்னாள் உங்களுக்கு ஐநா அறிக்கை, ஐக்கிய நாடுகள் அறிக்கையில இருந்தேன் சொல்லிட்டேன். அப்ப இந்த பின்புலத்துல தான் இதை நீங்க ஒட்டுமொத்தமாக இந்த மக்கள், எங்கட மக்கள், சாமானிய மக்கள், இங்க இருந்து இதுகளை ஆதரிக்கிற மக்கள் யோசிக்க வேணும். ஒன்று மிக தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த வீடியோ பெருசா போனாலும் பரவாயில்ல, இதை சொல்லி முடிச்சிடுவோம். இந்த வெளிநாடுகள்ல இருந்து இவ்வாறு இங்க இந்த டிக்டாக் போடுறாக்கள், இந்த நிகழ்வுகள் நடத்துறாக்கள், தமிழீழம் என்று கூச்சலிடுறாக்கள் எல்லாருமே இந்த போராட்ட காலத்துல பங்களிக்காமல் ஓடினார்கள். இங்க இந்த போராட்டத்துல பங்களிச்சு சாதாரண வறிய ஒடுக்கப்பட்ட மக்கள் சனத்தின் பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் கூட 15, 16, 17, 18 வயசுக்கு குறைஞ்ச எந்த விதமான அரசியல் அறிவும் இல்லாத பிள்ளைகள் தான் போய் செத்து போனார்கள். அப்ப திருப்பியும் இன்றைக்கு அந்த செத்து போன பிள்ளைகள் ஆயுதம் தூக்கினார்கள், அவையோட பேரன், அவையோட பெற்றோர்கள் எல்லாமே வந்து இன்றைக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கல. திருப்பி இங்கே ஒரு பிரச்சனையை இனங்களுக்கு இடையிலான முறுகலை உருவாக்குறது முயற்சி செய்கிறார்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த நாடுகள்ல சொகுசா வாழ்ந்து கொண்டு நாளைக்கு இங்கே ஒரு தமிழீழம் உருவாக்குறதுக்கு இல்லை. இங்க இப்ப தமிழர் தாயம்னு சொன்னா தாயத்துல கூட வந்து வாழ்றதுக்கு எந்த விதமான இதுவும் இல்லாத ஆட்கள் தான் இது ஒரு வியாபாரமா பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆகவே நாங்கள் இங்க வாழ்கின்ற 35 லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் இங்க இருக்கிற சிங்கள, தமிழ், முஸ்லிம், மலே, பரங்கிய இன மக்களோட கலந்து வாழ்றதுதான் எங்களுக்கான வாழ்க்கை முறையா இருக்குமே தவிர சும்மா இவங்கள்ட்ட இந்த உசுப்பேத்தல்களுக்கு மாட்டுப்படாம தெளிவா சிந்தியுங்க. இங்க தாயக பிரதேசம் என்றோ இல்ல இது தமிழர் தாயம், இங்க யாரும் வரக்கூடாது, நாங்க தான் இங்க இருக்கணும் என்ற மாதிரியான சிந்தனைகள் எல்லாம் இவர்களால விதைக்கப்படுகிறது தவிர முன்னேறிய நாடுகள்ல எல்லா சமூகங்களும் கலந்து வாழ்றது தான் ஒரு வாழ்க்கை முறையா இருக்குது. இவர்கள் அவ்வாறு தான் அந்த நாடுகள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மிக கவனமா இருங்க. இனி ஒரு காலத்துல இவ்வாறான போராட்டங்களோ இல்லை இந்த தமிழ் ஈழமோ தனிநாடோ எல்லாம் சாத்தியமே இல்லை. இதுக்கான முன்முயற்சிகள்ல ஈடுபடுறாக்கள் ஏதோ ஒரு தேவைக்காக தங்களுடைய சொகுசு வாழ்க்கைக்காக உழைப்புக்காக செய்கிறன்றதை புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களுக்கு மிக தெளிவா இங்க வாழ்ற மக்களுக்கு தெரியும் இங்க என்ன நிலைமை இருக்குன்னு.
ஆகவே இந்த விஷயங்களை புரிஞ்சு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.